மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு கீழே குளங்கள் எங்கேயெல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச்சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது இந்த பகுதியில் மட்டுமே 33 மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள்ல சில துளிகள். அன்பு சகோதர சகோதரிகளை, நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, என்னோடு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வி வி வாசன் அவர்கள் நம்மோடு முதல் நாளிலிருந்து ஆதரவை கொடுத்து களத்தில் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் நன்றியை தெரிவித்து, ஓ பன்னீர்செல்வம் அண்ணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் நன்றிகள் தெரிவித்து, எனக்கு முன்பாக மிக அற்புதமாக நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி அடுத்த 16 நாட்கள் வீடு வீட்டிற்கு சென்று வாக்கு சேகரித்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை இங்கே மலர்வதற்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று சொன்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாதுரை அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, IJK கட்சியினுடைய தலைவர் முத்துச்செல்வன் அவர்கள், OPS அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் குமார் அவர்கள், டிடிவி அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் பூமிநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் அண்ணன் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் மணிமாறன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக கடுமையாக பாடுபடக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர் சேகர் அவர்கள், சபரிகிரீஷ் அவர்கள், ஜெகன் அவர்கள், நரேஷ்குமார் அவர்கள், கிருபாகரன் அவர்கள், ஹேம்நாத் குப்தா அவர்கள், கிளை தலைவராக இருக்கக்கூடிய சுதர்சன் அவர்கள். ஒரே ஒரு வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றோம். காரணம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பொழுது சீரிய பணிகள் இங்கே நடக்கிறது. நாங்கள் உங்களுக்கு கொடுக்க நினைக்கக்கூடிய வாக்குறுதி என்பது ஒரு போராட்டம். அதாவது மிக முக்கியமாக இந்த பகுதியை உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட, குறிப்பாக நகை உற்பத்தியில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, கோவையை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக நகை உற்பத்தியை பொறுத்தவரை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் என்கின்ற வாக்குறுதி இங்கு இருக்கக்கூடிய நகை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையிலும் கூட இது இருக்கும். ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக கோவையை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெறுவோம் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு அளித்துவிட்டு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து அடுத்த இடத்திற்கு கிளம்பி செல்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றியின் சின்னம் தாமரை, மோடியின் சின்னம் தாமரை. ஏப்ரல் 19 பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோரும் கூட இணைந்து நிற்கக்கூடிய சின்னம் தாமரை. உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
கூட்டணி கட்சிகளுடைய வெற்றி வேட்பாளர் இதோ நமது செட்டு உங்களை எல்லாம் சந்தித்து தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த பெண்களே, அருமை தாய்மார்களே,
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் தங்க தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் என்று. போட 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 முன்னாடி வண்டி இருக்க. ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிக்கிறோம், முன்னாடி அந்த ரெண்டு காரும்
அன்பான வரவேற்பை கொடுத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிரணி சகோதரிகளுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
அதுக்கப்புறம்
நன்றிங்க, நன்றிமா.
வேட்பாளர் அந்த காருக்கு பின்னாக.